உன்னோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். எது இந்த பிளே கிரவுண்டா?
இங்க பேர் ஹார்ட்டெல்லாம் போட்டு பறக்க விட்டுருக்கு பாரு அங்கிட்டு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயின் பிக்சர்ஸே இருக்கு.
உனக்குள்ளும் காதல் வந்தால் அதை பின்தொடர்ந்து வா, காத்திருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்கள்கிட்ட கேட்க Manimadhu.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் two K couple Mani Madhu. இன்னைக்கு என்ன விளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் ஊரில் படித்தேன். அது என்ன ஊர் என்ன ஏது எல்லாமே இதில் இருக்கும்.
என்னை விட்டு பிரிந்திருந்த இரண்டு வருடங்கள்
அங்கே வந்து நான் பப்ளிக் எக்ஸாமுக்கு ஒன் வீக் முன்னாடி இந்த நோட் வந்து ஸ்லாம் புக்கு இது நிறைய பேர் எழுதி கொடுப்பாங்க. எங்கள் ஸ்கூல்லாம் அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. உங்கள் ஸ்கூலில் அந்த மாதிரிலாம் நடந்துச்சா?
நடந்துச்சு. ஆனா நான் எல்லாருக்கும் எழுதி கொடுத்தேன். ஆனா நான் யாருக்கும் வாங்கிலாம் எழுத சொல்லிலாம் தரேன்.
கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு வருஷமாக இதை வந்து பதுக்கி வச்சுருந்தேன். மதிக்கே தெரியாமல் நான் ஸ்கூலில் என்னென்ன பண்ணியிருந்தேன், என்ன ஏது இதெல்லாமே ஒரு டைரியில் போட்டு வச்சுருந்தேன். அப்போ இதுவும் இருந்தது. சரி, நான் இன்னைக்கு சுத்தம் பண்ணும் போது தான் பார்த்தேன். சரி ஓகே, இது வந்து நம்ம ஒரு பிளாகாக எல்லாட்டையும் சொல்லலாம் அப்படின்னு எடுத்தேன். இன்னமும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நான் முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு.
இப்பதான் எல்லாரும் ஸ்லாம் புக்லாம் எழுதி தரீங்களா இல்ல வாங்க இல்ல கடையில நான் பாக்குற மாதிரியே தெரியல.
அதெல்லாம் அப்போ அந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இதில் சுவாரஸ்யமாக நிறையா இருக்கும். நான் எங்கே படித்தேன் என்ன ஏது எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. மதுவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸ்டார்டிங் வந்து நான் எழுதியிருப்பேன். இதில் ஸ்டார்டிங் என்ன எழுதியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை விட நல்ல நண்பன் உனக்கு கிடைத்தால் என்னை விட்டு நீ தாராளமாக செல்லலாம், திரும்பி பார்த்தால் அங்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பை மணி அப்படின்னு ஸ்டார்டிங்கில் அது நம்மளோட தானே இருக்கும்
இந்த மாதிரி நிறைய கவிதைகள்லாம் எனக்கு நிறைய எழுதி கொடுத்துருப்பாரு.
அந்த மாதிரி. அப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்து நான் எங்கே படித்தேன் என்ன ஏது அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இவர் பேர் வந்து மணிகண்டன் ஜே. இவரோட இன்னொரு பேர் வந்து பிரசாந்த். வீட்டுல பிரஸ்ன்னு கூப்பிடுவாங்க.
நான் எங்கே படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் கொளப்பள்ளி, அங்கே தான் நான் படித்தேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன்.
அப்போ வந்து இவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு. இவருக்கு வந்து இவரோட ஹாபி வந்து ஸ்போர்ட்ஸ் தான். இப்போவுமே காலையில எழுந்திரிச்சாதான் அந்த பார்க்கு போய் கிரிக்கெட் விளையாடுறாரு, சாயங்காலம் போயிடுறாரு.
ஐ
அதுக்குள்ள சின்ன சின்ன பசங்க எல்லாரும். அப்புறம் அப்பா பேர் வந்து ஜோய், அம்மா பேர் விஜயா. எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு எழுதியிருக்காரு. அஞ்சு அண்ணா அஞ்சு அக்கான்னு எழுதியிருக்காரு.
அஞ்சு அண்ணா அஞ்சு அக்காவா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்கறதுனால பெரியம்மா பசங்க அப்புறம் இந்த மாதிரி.
பெரியம்மா பசங்க எல்லாருமே.
இவன் வந்து கோகுல் ராஜான்ற பையன், அவன் தான் ஃபர்ஸ்ட் எழுதியிருக்கான். அந்த கோகுல் ராஜான்ற பையன் வந்து என்னோட டெஸ்க்கு. நாங்கள் எல்லாருமே ஒரு நாலு பேர் ஒன்றா உட்காருவோம். அது யார் யாருன்னு சொல்கிறேன்.
ம்.
அவன் என்ன எழுதியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நீ மணியா இல்ல பாட்டில் மணியா? ஏன் நீ மணியா இல்ல பாட்டில் மணியானே தெரியல. பிரியா நண்பர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு.
அப்படி எழுதியிருக்கான் பாருங்க. அடுத்து அவன் என்ன எழுதியிருக்கான், இந்த திலீப்ன்ற அவனும் ஒரே டெஸ்க்கு.
ஓ கடவுளே. திலீப் குமார். நீ நீ மணியா இல்ல சொடல மணியான்னு சொல்லுடா அப்படின்னு எழுதியிருக்காங்க.
இவளுக்கு படிக்க தெரியல, நான் கரெக்டாக படிக்கிறேன்.
சிவபணி.
அடுத்து இந்த விக்கின்ற பையன், அவனும் ஒரே டெஸ்க். நாங்கள் நாலு பேர்கிட்ட ஒரே டெஸ்க். அவன் என்ன எழுதியிருக்கான்னா, நிலையான அன்பிற்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்திற்கு உண்மையான நம் நட்பிற்கு என்றும் மரணம் இல்லை அப்படின்னு எழுதியிருக்கான்.
எல்லை இல்லை.
அப்புறம் இந்த தினேஷ், அவனும் அப்ப அவன் அடுத்து வரும் இரு, மெயின் பிக்சர்ஸே அடுத்துதான்.
என்ன எல்லாம் ஒரே பசங்களா வருது பிள்ளைங்களாமே.
நீ என்னை விட்டு சென்றாலும் நீ பேசி போன வார்த்தைகள் உன் ம் வார்த்தைகளும் உன் நினைவுகளும் என்னை வதைக்கின்றது அப்படின்னு எழுதியிருக்கான்.
வார்த்தைகளும் உன் நினைவு வதைக்கின்றது. இவங்கெல்லாம் எதுவும் எழுதல.
அப்புறம் இவன் ஒன்று எழுதலை, அப்புறம் இவனு ஒன்று எழுதலை, அப்புறம் இவனு எல்லாம் ஆல் the best all the பெஸ்ட்னு எழுதியிருக்காங்க.
உங்களுக்கெல்லாம் கவிதை தெரியும்.
அப்புறம் அந்த தர்சினி
ஆ கொண்டாங்க, நான் படிக்கிறேன். இப்போதான் பிள்ளைங்க வருது. ஹாய் மணி, உன்னை எனக்கு பிடிக்கும். நல்லா படி, நல்லா சாப்பிடு. ஒரு ஆணின் அன்பை நம்புவது கடினம். நம்பி விட்டால் அந்த அன்பை விட்டு விலகுவதும் அதை விட்டு கொடுப்பதும் அதை விட கடினம். யாருக்கு விட்டு கொடுத்தாங்க?
அப்படின்னு எழுதியிருக்கு அந்த பொண்ணு.
அடுத்து தமிழரசி. ஹாய் மணி, உன்னை ரொம்ப பிடிக்கும், ப்ளீஸ் என்கிட்ட பேசுடா. என்ன இந்த பிள்ளை மெசேஜ் பண்ணி வச்சிருக்கு. உன்னோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். எது இந்த பிளே கிரவுண்டா?
பிளே கிரவுண்ட்லாம் இல்லை.
அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்க, நல்லா படி, நல்லா மார்க் வாங்கு. மணி என் கூட பேசுடா மணி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அன்பாக பழக ஆயிரம் பேர் இருந்தாலும் உரிமையோடு பழகும் உன் நட்பு ஒன்று போதும். நட்பு அதனால விடுறேன். சுவாதி
இது ஒரு ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஹாய் மணி, நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்குங்க ஃப்ரெண்ட். ஓகே, உங்ககிட்ட நான் பேசுனது இல்லை, நீங்க எப்படின்னு தெரியாது, சாரி ஃப்ரெண்ட். எனக்கு என்ன எடுக்கிறது என்ன எழுதுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட். ஓகே பாய் ஃப்ரெண்ட். அப்படின்னு. வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள தூரத்தை போல் நம் பிரிவு இருந்தாலும் நம் நட்பு மிக அருகில். எனக்கு ஒரு டவுட்டு, இதெல்லாம் எப்படி அவங்க ஸ்பாட்ல யோசிச்சு எழுதுறாங்களா?
ம் தெரியல, இதெல்லாம் முன்னாடி எழுதிட்டு வருவாங்களா என்னதுன்னு தெரியல, எப்படி எழுதுறாங்கன்னு தெரியல.
கீர்த்திகா,
இந்த பொண்ணும் பக்கத்து கிளாஸ்ன்னு தான் நினைக்கிறேன்.
நல்லா படி, நல்லா மார்க் வாங்க மணி. நான் உன் உயிர் தோழியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என் உயிர் உள்ளவரை உன்னை உன் நல்ல தோழியாக இருப்பேன். பாரு அப்பாவின் விளையாட்டுகள்லாம் பார்ப்போம். ரம்யா, என்ன என் தங்கச்சி பேரு? தானாக வந்த உறவு தாய் என்றால் நானாக தேடிக்கொண்ட உறவு நீ அல்லவா?
ம்
எப்போது மறக்காமல் இருப்பது அன்பு அல்ல, எந்த நிலையிலும் வெறுக்காமல் இருப்பதே உண்மையான அன்பு. அன்புதானா?
எவ்வளோ பாசம் என் மேல எல்லாரும் அங்க.
ஷாமிலா, ஷாமிலாவா ஷமிலாவா?
இந்த பொண்ணு என் கிளாஸ், சமீலா அந்த பிள்ளை என் கிளாஸ்.
என்ன எல்லாம் சாமி சாமின்னு கூப்பிடுவாங்க, நிக்நேம் சாமின்னு.
இந்த பொண்ணு
நட்பு என்பது ஒழுகி கொண்டிருக்கும் நதிகளைப் போல. எப்படி வெள்ளம் வந்து தனித்தனியாக பிரிந்தாலும் கடல் என்பது நிமிடத்தில் ஒன்று சேர்வது போல நாம் அனைவரும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்வோம்.
எப்படி எப்படி பாத்தியா
தனலட்சுமி, என்ன ஒரே பிள்ளைங்களா வருது?
தெரியல, வரும் பாரு இனிமே.
காயம் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வழி இல்லாமல் வெற்றியும் காண முடியாது.
ஓ
நைஸ். நெக்ஸ்ட் பூங்குழலி. ஆனா இந்த ஹேண்ட் ரைட்டிங் அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஒரே மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஹாய் மணி, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நீ ஜாலியா பேசுற.
தெரியல.
ஓ, பிள்ளைங்கிட்ட பேசுறதுக்கு தான் நீங்க லெவன்த்து டுவெல்த்து அங்க போய் படிச்சிருக்கீங்க.
ஏ கிளாஸ்மேட்டு ஒரே
ஓ, நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க. நான் தான் கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடு, காலேஜ் போனா எங்களை மறந்துடாத. எனக்கு கவிதை தெரியாது சரியா, எல்லாரும் சொல்றது
All the best.
எல்லாரும் சொல்றதுதான், நல்லா படி, all the best for your exam, miss you, like you.
ம் thank you.
நல்ல வேளை லவ் யூன்னு எழுதாம முட்டுச்சு. கோகிலா.
ம்
ம் என்னங்கிறீங்க என்ன?
எல்லாம் இவங்களே என் கிளாஸ்மேட்டு.
ஆ
இங்கே பேர் ஹார்ட்டெல்லாம் போட்டு பறக்க விட்டுருக்கு பாரு அங்கிட்டு.
அதான் பறந்துருக்கும் போல டுவெல்த்ல. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மணி, நல்லா படி. கால் பண்ணா என் நம்பர் கொடுத்துச்சோ? ஓ இந்த எழுதிருக்கு.
அந்த இருக்கு ஒரு நம்பரு.
ஆ கார்த்தி கோகின்னு எழுதியிருக்கு. நித்யா.
இது எங்கள் அக்கா, பிஎஸ்சி படிச்சிருக்காங்க.
ஓ அண்ணியா. மணி, எல்லாம் வல்ல செல்வங்களையும் பெற்று நலமுடன் வளமுடன் வாழ இறைவன் உனக்கு அருள் புரியட்டும். மை செல்ல குட்டி, லைக்யூடா. நீ எங்களுடைய செல்ல வைரம்டா, தங்க குட்டிடா.
ம்
எண்ணங்களை வண்ண பூச்சரங்களாக்கி எழுதுகிறேன், வாழ்த்துக்கள் என்று.
எப்படி
நைஸ். நிஷாந்தி. ஏ என்ன மாமா புக்கே முடிய போகுது.
இவங்க என் கிளாஸ்மேட்டு. ஏ இவங்கெல்லாம் கிளாஸ்மேட்டு மது.
பசங்க யாருமே உங்களுக்கு கிளாஸ்மேட் இல்லையா? பிள்ளை
அவனுங்கெல்லாம் எங்கெங்க இனிமேல் தான் வருவானுங்க.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மணி. எத்தனை உறவுகள் வந்தாலும் நட்பு போல் சிறந்த உறவுகள் வருமா?
வராது.
கீதா. அறிமுகம் இல்லாமல் வந்தோம், அடிக்கடி பேசிக்கொண்டோம். உம் உறவுகளுக்கு மேலே உயிரானோம், காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர வேண்டும் நம் நட்பு. எல்லா பிள்ளைங்களும் நட்பு நட்புன்னு எழுதுங்காட்டி தப்பிச்சிட்டீங்க.
அடுத்து பிருந்தா.
அது ஏன்?
இவங்களும் என் கிளாஸ்மேட். இந்த பிள்ளைக்குலாம் ஆல்ரெடி ஆள் இருந்தது. அதெல்லாம் சொல்லாம என்னன்னு வேற தெரியல. அது பிள்ளை வேற யாரையும் மேரேஜ் பண்ணிடுச்சோ என்னவோ. சரி அடுத்து.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மணி, நல்லா படி, என்னை மறந்துடாத, எனக்கு கால் பண்ணு. எல்லா பிள்ளைங்களும் கால் பண்ணு கால் பண்ணு கால் பண்ணு.
ஆனா நான் இன்ன வரைக்கும் கால் பண்ணதே கிடையாது யாருக்கும்.
நிறம் யாருக்கு தெரியும்?
நீ பார்த்துட்டு தானே இருக்க.
நிறம் பார்த்து வரும் நட்பு நிரந்தரம் இல்லை, மனம் பார்த்து வரும் நட்பு மரணம் இல்லை. முகவரி வாங்கிய பின் முகத்தை மற மறந்து விடாதே.
மறக்க மாட்டேன். இனிமேல் தான் ஒவ்வொரு ஆளுக்கா கால் பண்ணி பேசணும்.
எல்லாத்தையும் ஓ பண்ணுவ பண்ணுவ இதோட கொண்டு போய் தூக்கி வீசிடுவேன் பாத்துக்க. பிரியதர்ஷினி. எதையும் எதிர்பாராமல் வரும் காதலை விட நட்புதான் பெரிது, எதிர்பார்த்து வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி. சரி இவ்வளோ பாசங்கள் என் மேல. பார்த்துக்கோ.
தமிழ்ச்செல்வன். மரத்தை துளைப்பது மரங்கொத்தி, என் மனதை துளைத்தது பெண் ஒருத்திய.
தெரியல என்னென்னமோ எழுதி கொடுக்குறானுங்க.
தமிழ்ச்செல்வன் போட்டு என்ன இப்படி, இவர் என்ன பெண்ணா? நெக்ஸ்ட் யமுனா.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னோட அத்தை பொண்ணு.
ஹாய் மச்சான், சாரி மச்சான், உங்களை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, அதனால கவிதை எழுதுறேன். தெரியாது அதனால கவிதை எழுதுறாங்களா?
ஆமா
புரிந்து கொண்ட நட்பு பிரிவதற்கு துடிக்காது, புரியாத நட்பு நீடிப்பதற்கு விரும்பாது. ஒன்றும் புரியல, சாரி.
எனக்கும் புரியவில்லை.
வினோத்குமார். துடிக்க வைத்து ரோட்டில் விடும் பெண்ணை விட குடிக்க வைத்து வீட்டில் விடும் நண்பரே மேல்.
அடடா என்ன மாதிரி கவிதை.
என்ன சந்திரகுமாரா?
ம்
ம். இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்வர் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதை அதே அன்பை கிடைக்காதா என்று ஏங்குவார்கள்.
ஏங்குவார்கள்.
நெக்ஸ்ட் பிரபு, யாரு என்ன பத்தி என்ன சொன்னா எனக்கு என்ன அப்படின்னு எழுதியிருக்கா.
நான் எனக்கு பிடிச்ச மாதிரி
பிடிச்ச மாதிரி வாழ போறேன். ஆர்த்தி என்ன இங்க பாருங்க, ஒரு பக்கமே எழுதியிருக்காங்க. என்னது? ஹாய் மணி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ நல்லா என்கிட்ட பேசின, நல்ல ஃப்ரெண்டா பழகுற, ஆனா உன்னை எனக்கு பிடிக்கும், நல்லா படி, நல்ல மார்க்கு எடு, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நல்லா படிச்சு நல்ல வீ நல்ல வேலைக்கு போ, சரியா? என்னது
நல்லா படித்து நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ
அப்படின்னு எங்க போட்டிருக்கு?
அப்படின்னு சும்மா சொன்னேன்.
என்னது வீட்டுல கேட்டதா சொல்லு. வீட்டுலதான் அப்பவே என்ன கேட்டிருக்காங்களா? வீட்டுல எல்லாரும்.
வீட்டில் வீட்டில் எங்கள் வீட்டில் கேட்டதா சொல்லு.
அப்ப நான் யாரு இப்ப?
இது எங்கள் சார் எழுதி கொடுத்துருக்காரு.
அதான் ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தாலே தெரியும்.
நான் ஹிஸ்ட்ரியில் நான் தான் என் கிளாஸில் ஃபஸ்ட் மார்க்.
இது நீங்களே படிங்க.
எங்கள் சாரு எழுதி கொடுத்தாரு.
அவர் ஹிஸ்டரியில மட்டும்தான் நல்லா மார்க்.
ஹிஸ்ட்ரியில் மட்டும்தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியுடன் இருக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ அப்படின்னு எழுதியிருக்காரு.
எக்கனாமிக்ஸ்ல ஜஸ்ட் பாஸ் தானே.
ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக அமைந்திட எனது வாழ்த்துக்கள். வருகின்ற பொது தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கு என மனதமா எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ. சொன்ன மாதிரி நல்ல மார்க் வாங்கினேன் ஹிஸ்ட்ரியில், தெரியுமா? Vinodhini
Vinodhini, hi brother, I don't know about you but I like you. நீங்க வந்து எழுதிருக்கீங்க, ஆனா இவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதுன்னு தெரியும் தெரியுமா உங்களுக்கு?
யாருக்கு தெரியாது?
படிங்க அப்போ.
Study well for your examination அப்படின்னு போட்டிருக்கு. எப்படி?
ஸ்டடி வெல்.
ஆ ஏ இப்படிலாம் அசிங்கப்படுத்தாத மாதிரி ஒட்டெழுத்துல எழுதியிருக்கனால ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
வெல்னா என்ன? ஒட்டு எடுத்தா கூட்டு எடுத்தா ரன்னிங் ஹேண்ட் ரைட்டிங்.
கூட்டெழுத்து ஓ இப்படின்னு சொல்லலாமா? இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மெயின் பிக்சர்ஸே இருக்குது. இவ எப்படி எப்படி ரியாக்ட் பண்ண இவ எப்படி எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியல.
இது பிக்சர்ஸா?
ஏன்னா ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணாங்க. எனக்கே கே இதுதான் முக்கியமான ஒன்று.
ப்ரப்போஸ் பண்ணாங்களா?
படி.
Hi my dear sweetheart, so I miss you பேபின்னு எழுதியிருக்கு. நான் உன்னை விட்டு பிரிந்து போனாலும் என்னது என் கண்ணீர் தடயங்கள் என் கண்ணீர் தடயங்கள் காட்டி கொடுக்கும் நான் சென்ற இடத்தை.
என் கண்ணீர் என் ம்
உனக்குள்ளும் காதல் வந்தால் அதை பின்தொடர்ந்து வா, காத்திருப்பேன்.
ஹாய் வருவதானே அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க். நேரம் கல்யாணம் ஆயிருக்கும் அந்த பொண்ணுக்கு. நானே அதுக்கு இதை படிச்சுட்டு எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு. என்ன இப்படிலாம் எழுதியிருக்கு, அவ்வளோ லவ் போல நம்ம மேலே அப்படின்னு.
சரி விடு, அதெல்லாம் முடிஞ்சுச்சு. All the best for your examination. Every என்ன எழுதியிருக்கு
Keep smiling that
இது? Every every day keep smiling that day
loving you.
loving you. ஃபுல்லாக பார்த்துக்கோ. அடுத்து இன்னொரு பொண்ணு ரேகான்ற பொண்ணு எப்படி எழுதியிருக்குன்னா, I miss you மணி. தோள் கொடுக்க தோழனும் தோள் சாய தோழியும் கிடைத்தால் அவர்கள் கூட தாய் தந்தை தான். நீட்டாக எழுதியிருக்கு. ஓகே. அடுத்து வினோதினின்னு ஒரு பொண்ணு. நமக்கு ஃபுல்லாக பிள்ளைங்க ஃபேன்ஸ் தான் அதிகம் போல். All the best for your examination Mani, நல்லா படி, நல்ல மார்க் வாங்கு, அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, அவங்களுக்கு நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு எழுதியிருக்கு. அடுத்து இது என்ன, வசந்த மலர்னு ஒரு பொண்ணு எழுதியிருக்கு.
Vasantha Malar.
I love you friend, all the best for your exam. அழகை பார்க்கும் ஒருவரிடம் அன்பை எதிர்பார்க்காதே, அன்பை காட்டும் ஒருவரிடம் அழகை எதிர்பார்க்காதே அப்படின்னு.
Nice.
அப்புறம் இது எங்கள் ரகுபதி சார் எழுதியிருக்காரு. உயர்ந்த லட்சியங்களோடு உன்னதமான குறிக்கோளுடன் வாழ்வில் உயர்ந்த இடத்தை பெற இறைவன் உனக்கு அருள் புரியட்டும். நன்றி சார். விடாமுயற்சி வெற்றி தரும். ஆனால் இது ஒரு சார் எழுதியிருக்காரு, ஆனால் ஒரு பேர் கரெக்டாக தெரியல. ஓ, ரொம்ப கூட்டெழுத்தில் எழுதியிருக்காரு. அடுத்து ராபின் ஒரு பையன், ஆல் the best. அடுத்து இது யாரு, இது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது?
Tamil
ஆ, இந்த புள்ள தான் அத்தை பொண்ணு, நிறைய எழுதியிருக்கு. I miss you friend, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஹாய் மச்சான், இங்கே போட்டு இதெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ சிரிச்சா அழகா இருக்க. இப்படியா சொல்லி,
அரைப்பல் தான் தெரியுது, பேசாம எழுதுங்க, படிங்க.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ சிரிச்சா அழகா இருக்க, எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருடா மணி. உன்னை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, உன் கேரக்டர் எப்படின்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூப்பர் கேரக்டர்.
தெரிஞ்சதுன்னா பழக மாட்டீங்களே, அந்த அளவுக்கு பில்டப் கொடுத்துருக்காரு உங்ககிட்ட.
நன்றி என்னுடைய நல்ல நண்பன், நீ இத்தனை நாள் நல்ல நண்பனா இருந்தோம், இனி உன்ன மாதிரி ஒரு எப்பா
இப்போ இன்னும் பின்ன
பின்னாடி வேற இவ்வளோ. இந்த நாள் மறந்துடாத நண்பா. பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வித் you happy. இதற்கு மேல் எழுத பேஜ் பத்தல நண்பா. நண்பன் கிடைப்பானான்னு தெரியலை, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்ன உனக்கு பிடிக்குமான்னு தெரியலை, ஆனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்
என்னை மறந்துடாத ஃப்ரெண்ட். உன்னை லவ் அண்ட் லைஃப் ம் உன் லவ் அண்ட் லைஃப் வெற்றி பெற ரெட் பிளாக் ஃப்ரெண்ட்ஸா சார்பாகவும் என் சார்பாகவும் அன்பான மனமார்ந்த வாழ்த்துக்கள். என் உயிர் நண்பன் வாழ்விலும் தேர்விலும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். உனக்கு பிடிச்சவங்கள எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காத நண்பா. என் அன்பு கவிதை மறந்துடாத. அன்பே அன்பே அன்பே. பார்க்க கண்கள் வேணும், சுவாசிக்க இதயம் வேணும்,
உன்னை போல ஒரு நட்பு கிடைக்க.
உன்னை போல ஒரு நட்பு கிடைக்க இன்னொரு ஜென்மம் வேண்டும். Anyway all the best for your exam, love and life. என் அத்தை பொண்ணு எழுதியிருக்கு.
அடுத்து பிரதீபான்னு ஒரு புள்ள எழுதியிருக்கு.
பிரதீபா.
என் இதயத்திற்கும் என் என் இதயத்திற்கும் என் நண்பனுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு.
இது ஸ்லாம் புக் வந்து ஃபுல்லா பிள்ளைங்க தான் எழுதியிருக்கு. இவ எந்த தைரியத்துல இதை கொண்டு வந்து எனக்கு காமிச்சாருன்னு எனக்கு தெரியல.
ஏனென்றால் இருவரும் எனக்காக துடிப்பார்கள். பசங்க எழுதுறாங்க, ஆனால் பசங்க எல்லாம் all the best all the best all the பெஸ்ட்டாக போட்டிருக்காங்க. என்ன சகீலாவா?
அன்பானவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி அவர்களை நீ புரிந்து கொள்ளாமல் பிரிந்து விடாதே அப்படின்னு.
ஆ ஆ செம்ம சூப்பர், சூப்பராக இருக்கு.
என்னை மாதிரி. ஆனா கொஞ்சம் புரியல.
நான் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட அதிகமாக பேசினது இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா படித்து நல்லா எக்ஸாம் எழுதுங்க, ஓகேவா?
அந்த பொண்ணு எதை பின்னாடி எழுதி பரவாயில்ல.
நீங்கள் நல்லவங்கன்னு நினைக்கிறேன். என்னை நல்ல ஃப்ரெண்டுன்னு நீங்கள் நினச்சா மறக்காமல் இருங்க ப்ளீஸ். ஓகே, ஞாபகம் இருக்குது, என் கிளாஸ்மேட்டு தானே. சண்டையே போடாமல் இருக்கும் உறவை விட எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் விட்டு பிரியாமல் இருக்கும் உறவு கிடைப்பது வரம் தான். ஓகே. அடுத்து மோகனா. ஹாய் மணி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ ஜாலி டைப், ஸோ எல்லாருக்குமே உன்னை ரொம்ப பிடிக்கும்.
அப்ப அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்காரு.
நல்லா படி, வீட்டில் எல்லாரையும் நல்லா பார்த்துக்க.
ம்.
எதுவுமே நிலை இல்லை, நிலையானது எதுவும் எனக்கில்லை. பாசம் வைத்தே பறி போகுது என் உயிர். அடாடா, I like யூடா அப்படி.
இது என்ன இதுல எதுவும் உழுகு.
இன்னொரு டைம் படிக்குமா? எதுவும் நிலை இல்லை, நிலையானது எதுவும் எனக்கில்லை, பாசம் வைத்தே பறி போகும் என் உயிர். I like யூடா அப்படின்னு போட்டிருக்கு. I like you too. Krishnaveni என்ன போட்டிருக்குன்னா, ஹாய் மணி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ எக்ஸாம் நல்லா எழுது சரியா, நல்லா படி, மார்க் வாங்கு. All the best for your exam. எல்லாம் என்ன உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு தான் போட்டிருக்காங்க. அர்ச்சனான்ற பொண்ணு வந்து all the best for your exam அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து கோடீஸ்வரின்ற பொண்ணு வந்து all the best for your exam, கடைசி பக்கம் எழுதிவிட்டேன் என்று என்னை மறந்து விடாதே. ஓ அப்படி, ஓகே. இதாங்க என்னோட புக்கு, ஒரு நினைவுகளாக தான் இருக்கிறது.
இடையில ஒரு பேஜ் வந்ததுல
மனசே விட்டேங்கிறியா? அந்த புள்ள தான் லவ் நம்ம மேலே,
நம்ம மேல இல்ல, உன் மேல.
என் மேலே.
அதுவும் இந்த ஃபேர்வெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்க ஸ்கூல்ல கேட்பாங்க போல.
உண்மையாலுமே என்னை ஒரு தம்பி மாதிரியோ அண்ணன் மாதிரியோ தான்.
இருங்க இருங்க. அந்த டைம்ல என்கிட்ட ஃபோன் கிடையாது. சத்தமாக பேசினா தம்பி எந்திரிச்சிருவான். அந்த டைம்ல என்கிட்ட மொபைல் கிடையாது. அப்போ எங்கள் அக்காவோட நம்பர் வந்து எங்கள் அக்காவும் இவரும் பேசுவாங்க. நம்பர் எப்படி ஸ்டேட்டஸ்லாம் வைப்பாங்கல்லப்ப, இவர் வந்து அந்த பிள்ளைங்கெல்லாம் இவருக்கு ஊட்டி விடுறதும் அதை ஃபோட்டோ எடுத்து ஃபுல்லாக ஸ்டேட்டஸ் வச்சாரு. அப்போ வந்து எங்கள் மாமா கல்யாணம். அப்போ கொண்டு வந்து எங்க பாத்தியா அவன் என்ன வேலை பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லி
மணி என்ன வேலை பண்ணுறான்னா, அவன் உண்மையாலுமே ஒரு சிஸ்டர் டைப் தான். எல்லாருமே செம்ம ஜாலி டைப், செம்ம ஜாலியாக பழகுவாங்க.
ஆ அப்படின்னு நிற்கிறாரு.
சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோ வேணும்னா எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
இனி அவ்வளோதான், இனி எதுவும் எடுக்கிறது இல்லை. ஓகேங்க, இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நாங்கள் வரோம். பாய்.
பாய்.